tamil புத்தாண்டு ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலும். ஏப்ரல் பதினாலாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு ஐம்பத்தேழு மணிக்கு மேச லக்கணம் திரியோததி திதி மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் விளம்பி வருடம் பிறக்கிறது. நன்மையும் தீமையும் மாறி மாறி இருக்கும். அவரவர் ராசிக்கேற்ப சுய ஜாதகத்தில் உள்ள கிரகநிலை தசாபுத்தி பலன்கள் இருக்கும். எனவே அவரவருடைய சுய ஜாதகத்துக்கு ஏற்றவாறு பரிகாரமும் வழிபாடும் தெய்வ வழிபாடும் செய்து கொள்ள வேண்டும். மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷனையும் ஆன் செய்து கொள்ளவும். கும்பம் சனி பதினொன்றாம் இடமான தனுசிலும் kethu பன்னெண்டாம் இடமான மகரத்திலும் பிப்ரவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலும் இருந்து பின் சனியோடு பதினோராம் இடமான தனுசிலும் ragu ஆறாம் இடமான கடகத்தில் பிப்ரவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலும் பின் ஐந்தாம் இடமான மிதுனத்திற்கும் குரு ஒன்பதாம் இடமான துலாத்தில் அக்டோபர் நான்கு வரையிலும் பின் பத்தாம் இடமான விருச்சிகத்திற்கும் மார்ச் பதிமூணு முதல் அதிசாரமாக பதினோராம் இடமான சொந்த வீடு தனுசில் சனி kethu ராகுவோடு இருந்து உங்கள் ராசிக்கு பலன்களை அளிக்க உள்ளார். ஏப்ரல் பதினாலு முதல் மே பதினாலு வரை உறவினர்களுடனும் உடன்பிறப்புகளுடனாலும் பெருமையும் ஆதரவும் ஆதாயமும் ஏற்படும். கணவன் மனைவியால் கௌரவமும் புகழும் உண்டாகும். தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். புதிய போன், லேப்டாப், நகை ஆபரணங்கள் இக்காலங்களில் வாங்குவீர்கள். ஏப்ரல் முப்பது முதல் அக்டோபர் இருபத்தி ஏழு வரை உறவினர்கள் உடன்பிறப்பால் சங்கடம், வேலை தொழில் இடைஞ்சல்கள், பிடிக்காத துறையில் வேலை, மேலதிகாரிகளால் தர்ம சங்கடம், பயணத்தில் தடை தாமதம், வம்பு வழக்குகள், பணம் பகை ஏற்படும். போனில் பேசும்போது கவனம் தேவை. தகவல் தொடர்பால் சிக்கல்கள் உருவாகும். உடல்நலக் கோளாறும் சிலருக்கு வரும். வாகன விபத்து கூட சிலருக்கு ஏற்படும். குறிப்பாக யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் மகரம், மேசம், கடகம், சிம்மம் ஆகிய இடங்களில் ragu, kethu, செவ்வாய் இருக்க பெற்றோ தசாபுத்தி நடைபெறுபவர்களுக்கோ பல்வேறு இன்னல்கள் அதிகமாகவே இருக்கும். எனவே புதிய முடிவும் வேலையில் வேலை மாற்றமும் கூடாது. இக்காலங்களில் கிரகநிலை தசாபுத்திக்கு ஏற்ப உரிய பரிகாரமும் தெய்வ வழிபாடும் அவசியம் செய்து கொள்ள வேண்டும். ஏப்ரல் இருபது முதல் மே பதினைந்து வரை வீடு வாகன யோகம் உண்டாகும். பழைய வாகனத்தை மாற்றமும் செய்வீர்கள். சிலர் புதிய வீடு கூட வாங்குவீர்கள். தாயாரின் உதவியும் அன்பும் உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சியும் நடைபெறும். ஜூன் ஐந்து முதல் இருபத்தி மூணு வரை பிள்ளைகளால் பெருமை கொள்வீர்கள். உயர்கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். நல்ல கல்லூரியில் இடம் கிடைக்கும். குழந்தை பேறு காத்திருப்போருக்கு குழந்தை பேறு உண்டாகும். சிலர் நிலம் சார்ந்த சொத்துக்கள் கிடைக்கும். ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினாறு வரை கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவும் கருத்து வேறுபாடும் நிகழும். உடல் சுகவீனம் கூட இருவருக்கும் ஏற்படும். சிலர் கடன் தொல்லைகளால் அவதிப்படுவார்கள். நண்பர்களிடம் வாக்குவாதம், தொழில் பார்ட்னருடன் பிரச்சனை உருவாகும். மேலும் கடகம் மகரம் சூரி கடன் மகரத்தில் சூரியன் ragu kethu செவ்வாய் இருக்கப்பெற்றவர்கள் தசாபுத்தி நடைபோருக்கும் கிரகநிலைக்கு ஏற்ப உரிய பரிகாரமும் தெய்வ வழிபாடும் இக்காலங்களில் செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் பிரிவினை உண்டாகும். ஆகஸ்ட் பதினேழு முதல் செப்டம்பர் பதினாறு வரை கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் அகலும். அந்யோன்யம் கூடும். பிரிந்தவர்கள் இணைவார்கள். திருமண தடை உள்ளோருக்கு திருமணம் வாய்ப்பு வரும். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். காதல் கைகூடும். நண்பர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உண்டாகும்.
ஆகஸ்ட் முப்பத்தொன்று முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை தடைப்பட்ட வெளியூர் வெளிநாடு பயணங்கள் கைகூடும். பணவரவு சீராக இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். தந்தையின் ஆதரவும் ஒத்துழைப்பும் ஏற்படும். தெய்வ அனுகூலம் பூரணமாக கிடைக்கும். உறவினர்களுடன் சுமூக உறவும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். உடன்பிறப்பின் ஒத்துழைப்பும் ஆதரவும் இருக்கும். வீடு வாகன யோகமும் உண்டாகும். பிப்ரவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் லாபம் பெறுவதில் தடை தாமதம் உண்டாகும். மூத்த உடன்பிறப்புடன் கருத்து வேறுபாடு பகை ஏற்படும். வேலை தொழிலில் இடைஞ்சல்கள் உண்டாகும். பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடும் ஏற்படும். தொழிலில் வில்லங்கம் இருக்கும். வம்பு வழக்குகளும் வரும். குறிப்பாக யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் தனுசு, கும்பம், மிதுனத்தில் ragu, kethu, செவ்வாய் இருக்கப்பெற்றவர்கள் கிரகநிலைக்கேற்ப உரிய பரிகாரமும் தெய்வ வழிபாடும் இக்காலங்களில் செய்து கொள்ள வேண்டும்.